மக்களே மக்களுக்காக மக்களால் நடத்தப்படுகின்ற ஆட்சி தான் மக்களாட்சி. அப்படி ஒரு மக்களாட்சியை கொடுக்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாட்டின் தங்க மகனாக, உங்க வீட்டு பிள்ளையாக, மண்ணின் மைந்தராக, பச்சை தமிழராக இருக்கக்கூடிய வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்காக வருகிறார். அந்த மன்னராட்சியை யாரால் வீழ்த்த முடியும்? மக்களுடைய இதயத்தில் இருக்கின்ற மக்கள் தலைவரால் தான் வீழ்த்த முடியும். சமீப காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டர் ரொம்ப பயங்கர ஃபேமஸா இருக்கும், சேகுவரா அப்படின்ற ஒரு போஸ்டர். சேகுவரா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும், அப்படி யாரெல்லாம் பயணிக்கிறாரோ அவர்களெல்லாம் என்னுடைய தோழர்கள் என்று சொன்னவர் தான் சேகுவரா அவர்கள். சேப்பாக்கத்தின் சேகுவரா அவர்களே, உங்களுடைய கால்கள் ஏன் பரந்தூர் மக்களை பார்ப்பதற்கு பயணிக்கவில்லை? சேப்பாக்கத்தின் சேகுவரா அவர்களே, உங்களுடைய கால்கள் ஏன் வேங்கைவயல் மக்களை பார்க்க பயணிக்கவில்லை? உங்களுடைய கால்கள் ஏன் அஜித்குமாருடைய குடும்பத்தை பார்ப்பதற்கு உங்களுடைய கால் ஏன் பயணிக்கவில்லை? நம்ம தலைவரை வந்து இளைய காமராஜர் சொன்ன உடனே கொண்டிருக்கின்ற திமுக இளைய ஊப்பிகளை வைத்து நமக்கு எதிராக அவதூறுகள் பரப்பினார்கள். ஆம், எங்க தலைவர் இளைய காமராஜர் தான். எப்படி காமராஜர் அவர்கள் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே போன்று எங்க தலைவர் தளபதி அவர்கள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். சேப்பாக்கத்திலிருந்து நாங்க சொல்றோம், நீங்கள் சேப்பாக்கத்தின் சேகுவராக போலியாக இருக்கின்ற பொழுது எங்க தலைவர் இளைய காமராஜராக உண்மையாக இருக்கிறாரு, உண்மையும் நேர்மையுமாக இருக்கிறாரு.